ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராமத்து சமையலில் இன்றைக்கி நம்ம கேரட்டில் அல்வா செய்ய போகிறோம். இந்த கேரட்டை வந்து நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு துருவி எடுத்துக்க போகிறோம். பொரியலுக்கெல்லாம் எடுப்போம்ல, அதேமாதிரி துருவி தான் நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு தேவையானது வந்து நம்ம நெய் வந்து இந்த வீட்டில் செஞ்ச நெய் தான் இது. இது ஏற்கனவே வீடியோ இருக்குது, வேணும்னா பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்குது பாருங்கள், மணல் மணலாக. கேரட் அல்வாவுக்கு தேவையான கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துருக்குறோம். இது வந்து சோள மாவு, மக்காசோளம் இருக்குதுல்ல, அதில் அரைச்சி வர்றது தான் இது. இது வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்துருக்குறோம். அல்வாக்குன்றதுனா இந்த மாதிரி இந்த மாவு போட்டோம்னா தான் அல்வா கரெக்டாக வரும், அதனால தான் எடுத்துருக்குறோம். இது வந்து 1/4 கிலோ இருக்குது. குண்டு வெல்லமும் பனை வெல்லமும் கொஞ்சம் எடுத்துருக்குறேன். ஏன்னா நமக்கு கேரட்லேயே ஏற்கனவே இனிப்பு இருக்கும். இது வந்து ஒரு 5 ஏலக்காய் எடுத்துருக்கிறேன். 5 ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கலாம் நம்ம. வாங்க, இந்த கேரட்டெல்லாம் துருவிட்டு இதெல்லாம் நம்ம இடிச்சிட்டு வந்து கேரட் அல்வா செய்கிறத பார்க்கலாம். நாம் இப்போ ஹல்வாவுக்கு, கேரட் அல்வாவுக்கு வந்து கேரட்டை துருவி எடுத்துக்கிட்டோம். இது வந்து எடை கணக்கில் பார்த்திங்கன்னா ஒரு 350 கிராம் கேரட் அளவுக்கு இருக்கும். முந்திரி 2-3 எடுத்து வச்சுருக்கிறேன் மேலே டெக்கரேஷனுக்காக. இது நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சி வச்சுக்கிட்டேன். ஏலக்காய் இடிச்சிக்கிட்டோம், வெல்லமும் இடிச்சிக்கிட்டோம். வாங்க, இப்போ நம்ம இங்கே அடுப்பில் வாணலி வச்சிட்டோம், சூடாயிருச்சு. இப்போ நெய் சேர்த்துட்டு நம்ம இந்த கேரட் அல்வா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் சூடாயிருச்சு. நம்ம எடுத்த முந்திரியை வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி இருந்தால் போடுங்க, இல்லைன்னா வேண்டாம். போட்டே ஆகணும்னுலாம் ஒன்றும் இல்லை. இருந்தால் நம்ம சேர்த்துக்கலாம் மேலே வைக்கிறதுக்கு டெக்கரேஷனுக்காக. ஏன்னா கிராம சைடெல்லாம் இதெல்லாம் வச்சுருக்க மாட்டாங்க. ஏன்னா எப்போயா தேவை அப்போ தான் வாங்குவாங்க. இப்போ வந்து நம்ம ஏலக்காய் சேர்த்துக்கலாம், தட்டி வச்சுருக்கிறத. இப்போ கேரட் சேர்த்துக்கலாம். இதை நம்ம நல்லா பொரியலுக்கு வதக்குற மாதிரியே வதக்கணும், வதக்கலாம். நம்மளோட கேரட்டை கொஞ்சம் வதக்கிட்டோம். இப்போ நம்ம இதில் இடித்து வச்சுருக்கிற வெல்லம் எடுத்து சேர்த்துக்கலாம். வெல்லம் கரையிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம்.
கேரட்டை அரைச்சும் செய்யலாம், ஆனால் எனக்கு இந்த மாதிரி செஞ்சால் தான் பிடிக்கும். இன்னொன்று, கேரட்டை வந்து கொஞ்சம் வதக்கிட்டோம்னா தான் பரவாயில்ல, வதக்கலைன்னா பச்சை வாசம் அடிக்கிற மாதிரியே இருக்கும். இந்த பாவு வந்து நல்லா கொஞ்சம் கரையும். இந்த வெல்லம் உருகுன பின்னாடி நம்ம கார்ன்ஃப்ளவர் சேர்த்திக்கலாம். வெல்லம் வந்து கொஞ்சம் கரைஞ்சிருச்சு, இன்னும் கொஞ்சம் தான் கரையணும். நம்ம கொஞ்சம் நல்லா வதக்கி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம பனை வெல்லம் சேர்த்ததுனால தான் கேரட் இந்த கலரில் மாறிடுச்சு, இல்லைன்னா நல்லா ஆரஞ்சு கலரில் இருக்கும். ஏன்னா நமக்கு ஹெல்த்தியானது பனை வெல்லம், அந்த குண்டு வெல்லம் அந்த மாதிரி சேர்த்துக்கிறது தான். இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும், சிம்மில் வச்சு விட்டுடலாம். இப்போ நம்ம கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம், கரைச்சி வச்சுருக்கிற மாவை. இனிமேல் தான் நம்ம கொஞ்சம் கைவிடாமல் கிளறணும். இப்போ நல்லா கார்ன்ஃப்ளவர் மாவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இப்போ சிம்லேயே வச்சுக்கலாம் அடுப்பு. இப்போ கொஞ்சம் டைட்டாக பிடிக்குது, அதனால் நம்ம இன்னொரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா உருண்டு இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டோம்னா, இன்னும் கொஞ்சம் நல்லா இப்படி க்ளீன் பண்ணோம்னா நல்லா ஃபுல்லாக க்ளீனாக வந்துச்சுன்னா அல்வா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இன்னும் கொஞ்சம் ரெடி ஆகணும். இப்படி வலிச்செடுக்கும்போது சுத்தமாக வரணும். இந்த மாதிரி கார்ன்ஃப்ளவர் வந்து அதிகமாக போட்டோம்னா லப்பர் மாதிரி வரும். நம்ம கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்துக்கிட்டோம், ஏன்னா கேரட் துருவி எடுத்துருக்கிறனால நமக்கு இந்த அளவுக்கே போதும்.
இன்னும் ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு நம்ம கிண்டிட்டு எடுத்துக்கிறேன். பாருங்கள், இப்படியே நல்லா டைட்டாகவும் வருது, ஒட்டாமல் வருது பாருங்கள். இப்போ தான் இந்த பதம் வந்தால் தான் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த மாதிரி திருப்பினோம்னா நல்லா திரும்பணும், சுழண்டு வரணும்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப இனிப்பு இல்லாமல் கரெக்டாக இருக்குது. ரொம்ப இனிப்பாக இருந்தால் நல்லா இருக்காது, ஓரளவுக்கு கம்மியாகவே இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நம்ம போட்ட நெய்யெல்லாம் இந்த மாதிரி பிரிஞ்சு வருது பாருங்கள். நம்ம இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். முந்திரி இந்த மாதிரி வந்து நெய் கொஞ்சமாக ஒரு ஸ்பூனில் கொஞ்சமாக லைட்டாக தடவிட்டதில் ஃபுல்லாக தடவணும்னு இல்லை, நம்ம ஹல்வா போட்டதையுமே இதே ஃபுல்லாக உருகி இந்த பக்கம் வந்துடும். இந்த மாதிரி முந்திரியை நம்ம விரித்து விட்டு வச்சுருக்குறோம். இதில் வந்து நம்ம அந்த அல்வாவை எடுத்து கொஞ்சமாக பேக் பண்ணி போட்டுருவோம். இந்த மாதிரி போட்டு நம்ம சைஸ் பண்ணி விட்டுக்கிட்டோம். இதை இது வந்து கொஞ்ச நேரம் ஆன வாட்டி செட் ஆயிரும், அப்புறமா பார்க்கலாம். இது வந்து கேரட் சில டைம் வாங்கும்போது நம்ம பொரியல் குழம்பெல்லாம் வச்சுட்டு கொஞ்சம் மீதி இருக்கும். கார்ன்ஃப்ளவர் மாவும் எப்பயுமே எல்லா வீட்லேயும் இப்போல்லாம் வச்சுருக்குறாங்க சில்லி போடுறதுனால. அதனால் நம்ம குழந்தைங்க எப்போயாவது ஸ்வீட் கேட்கும்போது அந்த மாதிரி நம்ம கருப்பட்டி, இந்த வெல்லம், பனை வெல்லம் அது மாதிரியெல்லாம் வச்சுருப்போம்ல, இதை யூஸ் பண்ணி நம்ம இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். நெய் கூட இந்த அளவுக்கு நீங்கள் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. நெய் 2 ஸ்பூன் போட்டாலும் போதும். இது நல்லாவே பிரிஞ்சு வந்துடுது நெய் வெளியில். இங்கே இந்த அளவுக்கு இருக்குது. அது இல்லாமல் பாருங்கள், இன்னும் நான் அந்த செஞ்ச பாத்திரத்துலேயே வச்சுருக்கிறேன், வடை சட்டிலேயே. நம்மளாக வீட்டில் கொஞ்சம் செய்யும்போது கொஞ்சம் அதிகமாக கிடைக்குது. ஆறுனதே நல்லா டைட்டாக இருக்குது, சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் செஞ்ச இந்த கேரட் அல்வா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேற ஒரு ரெசிபியோடு வரேன்.